Trincomalee மாவட்ட புல்மோட்டையில் உள்ள கனிய மணல் கூட்டுத்தாபனத்திற்கு கைத்தொழில் துறைகள் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி தலைமையிலான குழுவினர் திடீர் விஜயம் ஒன்றை மேற்கொண்டனர். குறித்த விஜயத்தின் போது கனிய மணல் அகழ்வு பணி மற்றும் அதன் மூலமான வருமானத்தை அதிகரித்து லாபகரமான நிறுவனமாக மாற்றுவதற்கான அனைத்து தரப்பினரதும் ஒத்துழைப்பு தொடர்பில் நேரில் சென்று பார்வையிட்டு ஆராய்ந்தனர். குறித்த கூட்டுத்தாபன ஊழியர்களுடன் இதன்போது கலந்துரையாடலில் ஈடுபட்டு எதிர்கால அபிவிருத்தி தொடர்பிலும் கேட்டறிந்து கொண்டதுடன் முறையான மணல் அகழ்வினை மேற்கொள்ளவும் வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய பல விடயங்கள் தொடர்பிலும் ஆராயப்பட்டன. குறித்த நிறுவனத்தில் உள்ள சகல தொழில்நுட்பம் கனரக இயந்திரங்கள், தொழிற்சாலை உபகரணங்களையும் பார்வையிட்டனர். குறித்த விஜயத்தில் வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறை பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திர, திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மீமன உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.